ஆரோக்கியம் அண்ட் அழகு. yoga செய்தால் உடலில் என்ன நடக்கும் தெரியுமா? yoga பயிற்சி என்பது உடல் ஆரோக்கியத்தை பல வகைகளில் மேம்படுத்த உதவும். மென்டல் health என்று சொல்லப்படும் மன ஆரோக்கியமும் yoga செய்வதன் மூலம் மேம்படும். தினமும் yoga செய்தால் உடலில் என்னென்ன நடக்கும் தெரியுமா? yoga பயிற்சிகளில் உடலை பல விதங்களில் வளைத்து குறிப்பிட்ட ஆசன நிலையில் சில நொடிகள், சில நிமிடங்கள் இருக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் போது உடல் இறுக்கம் தளர்ந்து உடல் முழுவதும் நெகிழ்வுத்தன்மை ஏற்படும். இது உடல் ஆரோக்கியமாக இருக்க அவசியம். yoga பயிற்சியில் மூச்சு பயிற்சியும் இணைந்தே இருக்கும். சில மூச்சு பயிற்சிகளை yoga செய்யும் முன்னும் பின்னும் செய்ய வேண்டும். தினமும் yoga செய்வது உடல் ரிலாக்ஸ் ஆகி டென்ஷன் குறையும். இதன் ஒருங்கிணைந்த பயனாக உயர் இரத்த அழுத்தம் குறையும். yoga செய்வது பல நன்மைகளை வழங்கும். இதில் மிக முக்கியமானது எடை குறைவது. தினமும் yoga செய்வது உடல் வடிவத்தை மேம்படுத்தி நாளடைவில் எடையை குறைக்க உதவும். yoga பயிற்சியில் உடல் உறுப்புகள் வலுவாகும், நன்றாக செயல்பட உதவும். உடல் முழுவதும் வளைந்து மடக்கி நீட்டி செய்யும் போது உறுப்புகள் செயல்பாடு மேம்பட்டு உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். yoga பயிற்சி இயற்கையான வலி நிவாரணியாக செயல்படும். மூட்டுகள், தசைகளில் இருந்த இறுக்கம், வலி, வீக்கம் ஆகியவை குறைந்து நெகிழ்வாகும். இது வலியை குறைக்கும். உடலுக்கு மட்டுமல்ல, yoga முயற்சி செய்வது மனக்குழப்பம், மந்தமான நிலை, எரிச்சலான மனநிலை, கோபம் போன்றவை yoga பயிற்சியை தினசரி செய்வதன் மூலம் பெறலாம். மனம் தெளிவு உடலில், சருமத்தில், தோற்றத்தில் பிரதிபலிக்கும். சுவாச பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற பல பிரச்சனைகளை போக்க, நுரையீரலை ஆரோக்கியமாக மாற்ற yoga பயிற்சி உதவும். உடல் முழுவதும் இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் ஓட்டம் மேம்படுத்தும். உடல் வலி, சோர்வு போன்றவை நீங்கி உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும் போது இயல்பாகவே சருமம், முகப்பொலிவு அதிகரிக்கும். yoga எடை குறைக்க உதவும் என்பதால் தோற்றம் மெருகேறும். yoga பயிற்சி செய்வது நல்ல தூக்கத்தை பெற உதவும். போதிய அளவு தூங்காதவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மீட்க உதவும்.